நம்ம எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தாலும் சரி, அதற்கான கால நேரம் பார்த்து வாங்குவதை இன்றளவுமே நம்ம வழக்கமாக தான் வச்சுட்டு வரோம். அதே போல தான் இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு சில நேரங்களில் நம்ம எவ்வளவோ முயற்சி செஞ்சுட்டு இருப்போம். அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா பல மடங்கு பலனை கொடுத்து தீர்க்க முடியாத கடனை கூட விரைவில் தீர்க்க உதவி செய்யும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் கடனை அடைக்க ஒரு சிறந்த நேரமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த கடன் பிரச்சனையை தீர்த்து விடும் ஆற்றல் கொண்டது அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இந்த செப்டம்பர் மாதத்தில் எந்த நாளில் வருது, நம்ம அன்றைய நாளில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. மைத்ரேய முகூர்த்தம் என்பது ரொம்ப ரொம்ப மங்களகரமான யோகம் தரக்கூடிய முகூர்த்தமாகுங்க. இந்த யோகம் கடனை அடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப சாதகமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே மைத்ரேய யோகம் மைத்ரேய முகூர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. மைத்ரேய முகூர்த்தம் வாரம், நட்சத்திரம் மற்றும் லக்கணத்தின் சிறப்பு கலவையால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தாங்க அதிகமாக இருக்குது. கடனை அடைப்பதற்கு ஒரு கடினமான பிரச்சனையாகவே மாறி இருக்குதுங்க. மேலுமே அவர்கள் கடனை அடைப்பதில் பல்வேறு வகையான தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய இருக்குது. ஆனால் அவங்க கடன் பிரச்சனை அடைப்பதற்கு அதிக அளவில் போராட வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுதுங்க. மேலுமே மைத்ரேய முகூர்த்தம் ஒருவருடைய கடன் பிணைப்பிலிருந்து விடுபட உதவியாக இருக்கும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுள்ளது. மைத்ரேய முகூர்த்தம் கடனை அடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமான நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த யோகத்துல கடன் தொகையில ஒரு சின்ன பகுதியை நீங்க கடன் வாங்கியவரிடம் செலுத்தினீங்கன்னாவே போதுங்க, மீதி இருக்கக்கூடிய கடன் சுமைகள் மிக விரைவிலேயே குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் இரவு எட்டு பதினோரு மணிக்கு தொடங்கி ஒன்பது ஐம்பத்தெட்டு மணி வரைக்கும் இந்த நேரமானது இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வச்சிங்கன்னா நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த சூட்சமமான நேரத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நீங்க முதல்ல இரண்டு அகல் விளக்கை எடுத்துக்க வேணுங்க.
அதில் பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் தயாராக வைத்திருக்க வேணும். அதற்கு பிறகு இந்த மைத்ரேய முகூர்த்தம் தொடங்கும் நேரத்தில் பூஜை அறையில் இந்த இரண்டு விளக்கையும் நீங்கள் ஏற்றி வைத்த பிறகு ஒரு மொய் கவரை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அந்த மொய் கவரில் இல்லாத பட்சத்தில் ஒரு பேப்பரையாவது நீங்கள் மடித்து ஒரு கவர் போல் நீங்கள் செய்து கொள்ள வேணுங்க. அந்த கவருக்கு மேலே நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினீங்களோ, எவ்வளவு தொகை வாங்கினீங்க என்பதை நீங்கள் எழுதி வைக்க வேணுங்க. விரைவில் அந்த கடனானது அடைக்கப்பட வேணும் அப்படின்னு நீங்கள் எழுத வேணும். அதே போல் ஒரு பிரியாணியை இலை எடுத்துக்கங்க. அதுலேயும் இதே போல் யாரிடம் கடன் வாங்கினீங்களோ, எவ்வளவு கடன் தொகை வாங்கினீங்க என்பதை எழுத வேணுங்க. அதற்கு பிறகு மொய் கவரில் பிரியாணியில் அதோடு பச்சை கற்பூரமும் வைத்து அதோடு நீங்கள் கொடுத்துக்க வேண்டிய நபருக்கு ஒரு ரூபாயாவது எடுத்து வைக்க வேணும். இதை பூஜை அறையில் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் மனதார வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு இந்த கவரை கொண்டுட்டு போய் உங்களுடைய பீரோவில் வைக்க வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் இந்த பணத்தை நீங்கள் யாரிடம் கடனாக வாங்கிட்டு வந்தீங்களோ அவங்களிடம் நீங்கள் திருப்பி கொடுக்க வேணுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கட்டாயமாக இந்த வருஷம் முடியறதுக்குள்ள நீங்கள் வாங்கிய கடன் மொத்தமுமே முடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமானது உங்களுக்கு உதவி செய்யுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இதை ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்த நேரத்திலும் இந்த கவரிலும் பிரியாணி இலையும் எழுதி அதோடு பணத்தை வைத்து வாங்கிய பிறகு அந்த பணத்தை கடன் வாங்கியவரிடம் கொண்டுட்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக விரைவில் உங்கள் கடன் அடைவதற்கு வழி உங்களுக்கு கிடைத்து விடுங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் என்பது ஆன்மீகத்தில் கடனை அடைவதற்கு உகந்த நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திர நாளில் மேச லக்கண நேரமும் அனுச நட்சத்திர நாளில் விருச்சக லக்கண நேரமும் சேர்ந்தது தாங்க மைத்ரேய முகூர்த்தம்னு அழைக்கப்படுது. தீராத கடனில் சிக்கியவர்கள் ஒரு வருஷத்திற்குள்ளார உங்களுடைய கடன்களில் இருந்து விடுபட வேணும்னா இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை கடைபிடிங்க. கலியுகம் என்றாலே துன்பம் நிறைந்தது என்று அர்த்தமாகுங்க. அதனால தான் இந்த கலியுகத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே கடன் இல்லைன்னா நோய் இல்லைன்னா எதிரி இல்லைன்னா கர்ம வினை மு வாழ்நாள் முழுவதுமே துரத்தி கொண்டே தாங்க இருக்குது. இதை சரி செய்வது ஜோதிட அறிவியல் ரீதியாகவும் வழிகாட்டப்பட்டிருக்குதுங்க. நம்முடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர நம்மை மாபெரும் குபேரனாக மாற்றக்கூடிய அபூர்வமான நேரத்தை தாங்க நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். மேலுமே பார்த்தீங்கன்னா உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்குமே அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினைகளை அனுபவிக்கவே பிறந்திருக்கிறாங்க. இதில் இருந்து மீள்வதற்கு வழிமுறைகளும் இருக்குதுங்க.
நம்முடைய முன்னோர்களாகிய பித்ருக்கள் இங்கே வசிக்கும் போது பார்த்திங்கன்னா அவர்கள் செய்த கர்ம வினைகளில் எட்டில் ஒரு பங்கை மட்டும்தான் நாம் அனுபவிச்சுட்டு வரோம். மீதி அனைத்துமே நம்ம கடந்த ஐந்து முப்பிறவிகளிலுமே செய்த கர்ம வினைகளை தாங்க நாம் அனுபவிச்சுட்டு வரோம். நம்ம முப்பிறவியில் செஞ்ச பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் தாங்க இந்த பிறவியில் நம்முடைய கர்ம வினைகளை நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். மேலுமே இந்த பிறவியில் நம்ம கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோம், இல்லைன்னா நோய், இல்லைன்னா எதிரி, இல்லைன்னா துயரங்கள், இல்லைன்னா மன உளைச்சல் என அனைத்துமே இருக்குதுங்க. இதில் ஏதாவது இரண்டை நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு வருவோம். அதுதான் கர்ம வினை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்தில் கடன் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் என்று ஆரம்பித்து இந்த பழக்கம் பார்த்திங்கன்னா கடைசியில் ஒரு மனிதனாகிய ஒட்டு மொத்த நிம்மதியுமே சீர்குலைக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா சில சமயங்களில் நம்முடைய குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கும். சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு கடன் சுமையானது இருக்குங்க. இந்த ஒட்டு மொத்த பிரச்சனைகளுக்கும் பிரபஞ்சமானது ஒரு தீர்வு கொடுத்துருக்குதுங்க. அதுதாங்க இந்த மைத்ரேய மூர்த்தமாகும். நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடன் ஒரு சிறு தொகையை தனியே எடுத்து வைத்தால் அதிசயமாக கடன் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மனிதனை வாட்டி எடுக்கின்ற கடன் தொல்லையிலிருந்து தீர்க்க மைத்ரேய மூர்த்தம் என்ற ஒன்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இது தமிழ் மாதத்தில் அதிகபட்சமாக மூன்று நாட்களுக்கு வருங்க. அந்த மூன்று நாட்களில் ஒவ்வொரு நாளும் அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் வருங்க. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் எத்தனை கோடி ரூபாயாக இருந்தாலும் சரிங்க, அதை முழுமையாக அடைத்து விட முடியுங்க. மேலுமே மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடனின் அசலில் ஒரு பகுதியை நீங்கள் திருப்பி தந்தாலே போதுங்க. அப்படியே ஒரு முறை திருப்பி தந்தாலே அதன் பிறகு அந்த கடனானது அடியோடு முழுமையாக தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கடனை அடைக்க விரும்பக்கூடியவங்க இந்த நேரத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டீங்கன்னா விரைவில் உங்கள் கடன் சுமையானது குறைந்து விடுங்க, கடன் பிரச்சனையும் தீர்ந்து விடுங்க. மேலுமே கடன் தொல்லையால் மீள முடியாத தவிக்கக்கூடியவங்க இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த தருணத்தில் கடனின சிறு பகுதியை அடைக்க முயற்சி செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்தவங்க இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க மறுக்கிறாங்க என்றால் சிறு சிறு தொகையாக உங்களுடைய வங்கி கணக்கில் நீங்கள் சேர்த்து வைக்கலாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் உண்டியல் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இவ் அதற்கு பிறகு மொத்தமாக சேர்ந்தவுடனே அந்த கடன் தொகையை நீங்கள் அடைத்து விடலாங்க. அப்படி மாதம் மாதம் வருகிற இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் இப்படி சிறு தொகையை எடுத்து வைத்து உங்களுடைய கடன் சுமையிலிருந்து விடுபட முடியுங்க. அப்படி மாதம் மாதம் வங்கி கணக்கில் பணம் செலுத்தும் நேரமானது மைத்ரேய முகூர்த்த நேரமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வெகு சீக்கிரத்தில் பணம் சேர்ந்து மொத்த கடனும் அடைக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தாலுமே இந்த பிரபஞ்சத்தின் முன்னாடி இந்த மைத்ரேய முகூர்த்தத்தின் முன்னாடி நீங்கள் வச்சிங்கன்னா வெகு சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறு வரைக்கும் ஒரே வேண்டுதல் தாங்க நீங்கள் வைக்க வேணும். நிறைவேறிய பின்னாடி அடுத்த வேண்டுதல் கூட வைக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே தடவையில் நிறைவேறும், சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறும் வரைக்குமே நீங்கள் ஒரே வேண்டுதல் தான் பிரபஞ்சத்தின் முன்னாடி வைக்க வேணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் மைத்ரேய முகூர்த்தத்தில் வைத்த வேண்டுதல் நிறைவேறுந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.